Varalaru Mukkiyam Amaichare. ஆமாம் அண்ணா, ஆமாம்.
சிங்கம் சிக்கிடுச்சு.
ஐபிஎல் சூதாட்ட வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட பிரபல தொழிலதிபர் லலித் மோடி இந்தியால இருந்து வெளியேறி இங்கிலாந்துல போயிட்டு இருக்கிறாரு அப்படின்றது பட்டி தொட்டி கூட தெரியும். அவரோட ஒய்ஃபு இத்தாலியில ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக லலித் மோடி இங்கிலாந்துல இருந்து இத்தாலி போறதுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Sushma Swaraj ரகசியமா உதவி செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் தீயா பரவி ஊரெல்லாம் பிரச்சனைன்ற ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. இது போதாத நம்ம நெட்டிசன்களுக்கு பிரச்சனையை துவச்சி காய போட்டு ஆற போட்டு இஸ்திரிக்கு அனுப்பி வச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. வலைத்தளங்கள்ல இவரை வளைச்சு வளைச்சு வறுத்தெடுத்த மேட்டர்கள் இதோ. லலித் மோடியோட கருப்பு பணத்தை மீட்க போன ரகசிய ஏஜென்ட்டுங்க, உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு லலித் மோடிஜி. அடுத்ததா லலித் மோடி குற்றவாளி என்று எந்த நீதிமன்றம் சொல்லவில்லை, லலித் மோடி வக்கீல் விளக்கம். கோர்ட்டுக்கு கோர்ட்டு குமாரசாமி மயமாவே இருக்கும் போல. அடுத்து லலித் மோடி london உக்கு தப்பிச் செல்ல உதவியதே வசுந்தரா ராஜேதானாம். தாய் குலத்தோட ஏகபோக ஆதரவு பெற்றிருக்கிற பட்டம் அப்படின்னு ஒண்ணு போட்டுக்கவே செஞ்சுக்கலாம் இவரு. அடுத்ததா பவானி சிங் நல்லவர்னு ஜெயலலிதா சொன்னதுக்கும் Sushma Swaraj நல்லவங்கன்னு லலித் மோடி சொன்னதுக்கும் பெரிய வித்தியாசமே இல்ல ஜி. வேலிக்கு ஓனா சாட்சி அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததா லலித் மோடி மனைவி வெளிநாட்டுக்கு போக இப்படி கஷ்டப்படுறதுக்கு சென்னை அமிர்தாவுல படிச்சிருக்கலாம்ல.
அடுத்ததா கோயிந்து கொஸ்டின்.
கடந்த வாரம் ஜூன் பதிமூணாம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா பெருசா ஒண்ணும் இல்ல, டிராபிக் ராமசாமியை கொலை பண்ண வரப்போறோம் அப்படின்னு ஒருத்தர் மிரட்டி இருக்கிறாரு. இதை புகார் பண்றதுக்கு அவர் கிண்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. கம்ப்ளைண்ட் வாங்கினா போலீஸ் அதிகாரி சிஎஸ்ஆர் என்ன வந்து திருப்பி கொடுக்காம அவரை ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சிருக்கிறாரு, காலையில இருந்து மாலை வரைக்கும். ஆனா அதே தேதியில வேற ஒருத்தர் தன்னோட வீட்டு மொட்டை மாடியில ரெண்டு உள்பாவாடை காணாம போயிடுச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறாரு. அவரோட புகாருக்கு மட்டும் இமீடியட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கிறாங்க போலீஸ் அதிகாரி. இதை பார்த்துட்டு கேட்கிறாரு நம்ம கோவிந்து ஒரே ஒரு கொஸ்டின்.
ஏன் பாஸ், கொலை மேட்டரை விட உள்பாவாடை திருட்டு பெரிய குற்றமா பாஸ்?